Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ஐ பொறுத்தளவு முத்து அந்த பிளாக்மெயிலரை நான் கண்டுபிடிச்சிட்டேன், உனக்கு மொட்டை கடுதாசி பிடிச்சவனா கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு மனோஜ்கிட்டயும் மற்றவங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவனை நான் தான் போலீஸ்ல புடிச்சு கொடுத்தேன், அவன் எதை பண்ணாலும் என்கிட்ட தானே வந்து பண்ணணும், எதுக்காக உன்கிட்ட வந்து இப்படி மொட்டை கடுதாசிலாம் கொடுத்துக்கிட்டு இருக்கான், ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, நீ ஏது அவங்ககிட்ட ஏதாச்சும் பிரச்சனை பண்ணியிருக்கியா, இல்ல பார்லர் அம்மாவுக்கும் அவனுக்கும் ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா அப்படிங்கிற மாதிரி முத்து இப்பவே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை கேட்ட உடனே ரோகிணிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஏன்னா உண்மை அதுதானே. ஸோ இப்போ எப்படி இந்த பிஏ கிட்ட இருந்து சமாளிக்கிறது அப்படின்னு தெரியாம இங்க ரோகிணி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே நம்ம ரவியை காமிக்கிறாங்க. ரவியும் ஸ்ருதியும் பைக்ல வந்துகிட்டு இருக்கும்போது ரவியோட ஓனர் பொண்ணு கார் ரிப்பேர் ஆகி அங்க நின்று ரவியை மறைச்சி ட்ரிபிள்ஸ் ஏறிக்கிச்சு. வழியில டிராஃபிக் போலீஸ் பிடிச்சி ஃபைன் போட்டுட்டாங்க. இந்த மாதிரியான கண்டென்ட் எல்லாம் இன்னைக்கு காமிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்க மொட்டை மாடியில வழக்கம் போல நம்ம முத்து, மனோஜ், ரவி இவங்க எல்லாருமே நார்மலா 3 பேரும் தனியா இருந்தா பேசிக்குவாங்க இல்லையா, அதே மாதிரியே ஃபன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க கீழே வந்து நம்ம மீனா வந்து பாத்தீங்கன்னா ஏதோ எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 9 நாளும் என்ன சமைக்கிறது அப்படிங்கிறத பத்தி எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க வர்ற ஸ்ருதி அங்க நம்ம மீனா கிட்ட சகஜமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க வர்ற ரோகிணி இவங்க 2 பேரும் பேசிக்கிறத பார்த்துட்டு சந்தேகப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்க 2 பேரும் தானே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்க, இப்ப என்ன இவ்வளவு சகஜமா பேசுறீங்க அப்படின்னு கேட்க, இல்ல இல்ல எனக்கு சாப்பாடுன்னு வந்த உடனே சண்டையெல்லாம் மறந்துடுவேன், ஆனாலும் அவங்க மேல கோவமா தான் இருக்கேன் அப்படின்னு சும்மா டிராமாவுக்காக சண்டை போட்டுக்கிற மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. இன்னைய episode ல இதுதான் நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.